சித்தார்த், அக்ஷரா, இன்னைக்கு நம்ம ஔவையாருடைய மூதுரையில 15வது பாட்டு பார்க்க போறோம். சரியா? அக்ஷரா, காப்பு செய்யுள் சொல்லுமா?
வாக்குண்டாம் நல் மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்குண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
துப்பார். Very good Siddharth. நான் 14வது பாட்டு படிக்கிறேன், நீ அர்த்தம் சொல்லு.
ம்.
கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள், சவை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நல்மரம்.
அந்த ஓலை கொடுத்தா படிக்காதவனும், மற்றவங்க சொல்ற பேச்சு கேட்காதவன்.
சொல்ற பேச்சில்ல, குறிப்பறியறதுன்னா மத்தவங்க முகத்தை பார்த்து கண்ணை பார்த்தே அவங்க எப்பேற்பட்டவங்க, அதாவது நான் என்ன மனநிலையில இருக்காங்க அப்படின்னு குறிப்பறியறதுன்னா அதுதான்.
ம்.
ஆனால் அவங்க கண்ணை பார்த்து சொல்ல மாட்டாங்கல்ல, குணத்தை பார்த்து தானே சொல்லுவாங்க.
ம்.
ஆமாப்பா, அவங்க ஒருத்தர் இப்ப பாக்குற போதே உனக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும்ல, இவங்க என்ன மாதிரி ஆள் அல்லது இவங்க என்ன மாதிரி ஒரு நிலைமையில இருக்காங்க அப்படின்றத.
ம்.
இப்போ ஒருத்தவங்க சோகமா இருக்காங்களா, சந்தோஷமா இருக்காங்களா, கோபமா இருக்காங்களா, அல்லது உள்ள ஒண்ணு வச்சுன்னு வெளியில ஒண்ணு பேசுறாங்களா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீ குறிப்பால அறியணும். அவங்க செய்யற நடவடிக்கைகள், அவங்கள சுற்றி இருக்கக்கூடியவங்க, அதை அவங்க எப்படி பாக்குறாங்க, இதெல்லாம் நீ பார்த்து கவனிப்பல்ல, அதை வச்சு கண்டுபிடிப்பல்ல.
ம். ம்.
அதை கூட பார்க்க தெரியாதவன் ஒருத்தன் இருந்தான்னா அதுதான் குறிப்பறியறதுன்னா அதுதான். சரியா? சரி சொல்லு, என்ன சொல்ல வராங்க ஔவையார்?
ஆ,
குறிப்பறிய தெரியாதவனும் ஓலையை நீட்டினா படிக்க தெரியாதவனும் என்ன?
ம், அவங்களோட ஒரு காட்டுல இருக்கிற மரம் வந்து பெருசு, பெட்டர்.
ஆமா, இவங்க வந்து அது காட்டுல இருக்கிற மரத்தை விட இவங்க தான் பெரிய மரம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ.
காட்டுல இருக்கிற மரங்கள் மரங்கள் இல்ல, அதை விட பெரிய மரம் இவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ, ஓ.
சரியா? சரி, இப்ப 15வது பாட்டு பார்க்கலாம். கான மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்து ஆடினால் போலுமே கல்லாதான் கற்ற கவி. இதான் பாட்டு. இப்ப கல்லாதான் கற்ற கவி, ஒருத்தன் ஒரு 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 நல்லா படிச்சவன் ஒருத்தன் ஒரு கவிதை அல்லது ஏதோ ஒரு பாடம் ஒரு ஒண்ணு வந்து சொல்றான். சரியா? ஒரு கவிதை படிக்கிறான்னு வச்சுக்கோ, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்றான்.
ம்.
அது அப்படியே காப்பி அடிச்சுன்னு வந்து அவன் என்ன சொல்றானோ அதை அப்படியே கேட்டுன்னு வந்து அவனுக்கு அது என்னன்னே தெரியாது, ஆனா அங்க அவன் சொல்லியிருக்கான்ல அப்படின்னு சொல்லி அப்படியே காப்பி அடிச்சுன்னு வந்து ஒருத்தன் சொன்னான்னு வச்சுக்கோங்க. கல்லாதான் கற்ற கவி. ஒருத்தனுக்கு என்னன்னே தெரியாது, கல்வியே கற்கல, அந்த ஒரு விஷயத்தை பத்தி என்னன்னு ஒரு பேசிக் அறிவு கூட இல்லை. ஆமா, ஆனா இன்னொருத்தன் பண்ணதை வந்து காப்பி, இந்த ஊர்ல பிளாகியரிசம்னு சொல்லுவாங்கல்ல, பிளேஜியரிசமா, சரி பிளேஜியரிசம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அதுதான், அதைத்தான் ஔவையார் சொல்றாங்க.
பிளேஜரிசம். ம். ம்.
கல்லாதான் கற்ற கவி. வேற ஒருத்தன் பண்ண கவிதையை அப்படியே எடுத்துன்னு வந்து இவன் ஒருத்தன் ஒப்பிச்சான்னு வச்சுக்கோ, அப்படின்னா என்ன, அது எதுக்கு சமம் அப்படிங்கறத ஔவையார் சொல்றாங்க.
ம்.
சரியா? கல்லாதான் கற்ற கவி எதுக்கு சமம்னா, கான மயிலாட கண்டிருந்த வான்கோழி. மயில் தொகை எப்படி இருக்கும்னு தெரியும்ல?
ஆமா.
ம்.
உங்களுக்காக வான்கோழி படமும் மயில் படமும் எடுத்திருக்கேன். இதுதான் வான்கோழி. இந்த ஊர்ல டர்க்கி சொல்றாங்கல்ல,
ம்.
ம்.
இதுதான் வான்கோழி. Thanks giving அப்ப இந்த டர்க்கியை தான் போட்டு வெட்டுறாங்க. இதோட மாம்சத்தை தான் சாப்பிட்றாங்க. சரியா?
ம்.
இதோட தோகை எப்படி இருக்கு?
ஏன் வெட்டுறாங்க?
மாம்சம் சாப்பிட்றாங்க அவங்க. சரி, இந்த வான்கோழியை பாத்தீங்களா?
ம்.
இங்க பாரு சித்தார்த், இதோட தோகை எப்படி இருக்குன்னு பாத்தியா?
ஆமா. ஆமா.
இப்ப நான் மயிலோட தோகையை காமிக்கிறேன்.
ம். ஒரே மாதிரி இருக்கு.
இங்க நல்லா காமிங்க.
ஒரே மாதிரி இருக்கா?
ஆமா.
அப்பா, இங்க உள்ள போய் காமிங்க.
ஏடா மயிலோட தோகை எவ்வளோ உள்ள போய் காமிக்கணுமா? சரி, மயிலோட தோகை பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு.
இன்னும் கொஞ்சம். ஆமா, கலர்ஃபுல்லா இருக்கு இன்னும்.
ம்.
அதைத்தான் சொல்ல வரேன்.
ஓகே.
இப்போ இந்த மயில் ஆடுறது இது இன்னும் லோடாகிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகுதுமா? சரி, இதோ வருது வருது.
ஆ, வந்து.
சரி, இல்லை இது இல்லை, இது பின்பக்கம் தெரியுது. இதுதான் முன்பக்கம். பார்த்தா எப்படி இருக்கு? அழகா இருக்கா?
ம். பின்பக்கம் என்னது?
மயில் திரும்பி இருக்கும்போது எடுத்த போட்டோ அது.
ஆ?
ஆமா, முன்பக்கம் தானே அந்த அழகா எல்லா நிறங்கள்லயும் தெரியும். இது நான் உனக்கு அப்புறம் போட்டு காமிக்கிறேன், இதுல வரமாட்டேங்குது. சரியா?
ம்.
இதுதான் முன்பக்கம். சரி, இது நான் உனக்கு அப்புறம் போட்டு காமிக்கிறேன், இதுல தெரியல. முன்பக்கம் தெரியுது இல்ல எப்படி இருக்குன்னு?
ம். ம்.
இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இது எப்படி இருக்கு? இது வான்கோழியோட தோகை. இது எப்படி இருக்கு?
ரொம்ப குட்டியா இருக்கு.
இல்லம்மா, பாக்குறதுக்கு கன்றாவியா தானே இருக்கு. மயில் மாதிரி அழகா இல்ல இல்ல, அதுக்கு சொல்ல வரேன்.
ஆமா.
அதனால ஔவையார் என்ன சொல்றாங்க, மயில் வந்து தோகையை விரிச்சு ஆடுது.
ம்.
அதை பார்த்துட்டு வான்கோழி என்ன பண்ணுது, நம்மளும் அதே மாதிரி தோகையை விரிச்சு ஆடுவோம்னு ஆடினா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு படிச்சவன் ஒரு கவிதையை சொல்றதுக்கும் அதை காப்பி அடிச்சு படிக்காதவன் அதே கவிதையை நான் அவன் ஏதோ அவன் சொந்த கருத்து மாதிரி சொல்றதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத இவங்க சொல்றாங்க.
ஆ. ஓ.
ஓ, எவ்வளோ நல்லாவே இல்லை அப்படின்னு.
என்னதான் வான்கோழி வந்து மயில் மாதிரி தன்னைத்தானே நினைச்சிருந்து, இதுல காமெடி என்னன்னா வான்கோழிக்கு மயில் மாதிரி தான் நினப்பு வேற. நம்ம வந்து அவன் படிச்ச மாதிரி எப்படி வந்து படிச்சவன் நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா, அதெல்லாம் எனக்கும் தெரியுது அப்படின்னு காமிக்கிறதுக்கு முயற்சி பண்றான்ல, அந்த முயற்சி வான்கோழி தனக்குள்ள மயில்னு தானே தானே நினைச்சுக்குதுன்னு சொல்றாங்க ஔவையார். சரியா? கான மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து, தானும் அதுவாக பாவித்துன்னா என்ன, தன்னையும் மயில்னு நினைச்சுக்குது அந்த வான்கோழி.
ம்.
தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லாச்சிறகை விரித்து, அதுவும் அதோடைய சிறகை விரிச்சு ஆடினால் போலுமே, ஆடினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு, கல்லாதான் கற்ற கவி அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அர்த்தம் புரிஞ்சுதா உங்களுக்கு? இதுல பொல்லாச்சிறகை விரித்து அப்படின்னு வருது இல்ல, அந்த இடத்துல பொல்லா அப்படின்னா அவன் சரியான பொல்லாதவன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
அந்த இடத்துல பொல்லாதது அப்படின்னா என்ன அர்த்தம்?
பொண்ணா வந்து ரொம்ப உருப்படியாத அந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி கிளவர், நாட்டி.
ஆஹா, கெட்டதுன்னு அர்த்தம்.
ம்
நமக்கு எதுக்கு பொல்லாப்புன்னா, அது நமக்கு எதுக்கு பொல்லாப்பு, நம்ம மட்டும் சாதாரணமா இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்னா நமக்கு எதுக்கு அந்த கெட்ட விஷயம்னு அர்த்தம். நான் பொல்லாதவன் அப்படின்லாம் பாட்டு இருக்கு. பொல்லாதவன் படம் பேரே இருக்கே. பொல்லாதவன்னா ரொம்ப மோசமானவன் அர்த்தம். அப்ப இந்த இடத்துல பொல்லா சிறகை விரித்து வான்கோழி ஆடுதுன்னா வான்கோழிக்கு இருக்கிற சிறகு பாக்குறதுக்கு கன்றாவியா தானே இருக்கு, மயில் மாதிரி அழகா இல்லைல்ல, அதனால அதை பொல்லா சிறகு அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்.
சரியா?
ம்.
சரி, இப்ப நான் பாட்டை படிக்கிறேன், என் கூட சேர்ந்து படிங்க. கான மயிலாட
கான மயிலாட
கான மயிலாட
கண்டிருந்த வான்கோழி
கண்டிருந்த வான்கோழி
கண்டிருந்த வான்கோழி
தானும் அதுவாக பாவித்து
தானும் அதுவாக பாவித்து
தானும் அதுவா பாவித்து
தானும் தன்
தானும் தன்
தானும் தன்
பொல்லாச்சிறகை விரித்து
பொல்லாச் சிறகை விரித்து
பொல்லாச்சிறகை விரித்து
ஆடினால் போலுமே
ஆடினால் போலுமே
ஆடினால் போலுமே
கல்லாதான் கற்ற கவி.
கல்லாதான் கற்ற கவி.
கல்லாதான் கற்ற கவி.
இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.